இறைவனுக்கு அஞ்சி மனோ இச்சைகளை விட்டு விலகுவது எப்படி? ஒருவர் தான் செய்யக்கூடிய நல்லது கெட்டது குறித்து தன் மனதை தானே கேள்வி கேட்டுக்கொள்வதற்கு கூறப்படும் சொல். அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் குறிப்பிடுகிறான். எவன் தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சி மனதையும் இச்சைகளை விட்டு விலக்கிக் கொண்டானோ, நிச்சயமாக அவனுக்கு சொர்க்கம்தான் தங்குமிடமாகும். அல் குர்ஆன் சூரா எழுபத்தி ஒன்பது வசனம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று. நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக, நிச்சயமாக அல்லாஹ் மென்மையான யாரிடத்திலும் தேவையாகாத இரையச்சம் கொண்ட அடியானை விரும்புகிறான். அறிவிப்பாளர் ஹல்ரத் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்கு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் முஸ்லிம் ஷரீஃப் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஹதீஸ். கண்மணி நாயகம் அன்னவர்களுடன் நடந்த சம்பவம். ஒரு மனிதர் பெருமானார் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்து, அல்லாவின் தூதரே, நான் பயணம் செல்ல நினைக்கிறேன், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்க, எல்லா நிலையிலும் அல்லாவை அஞ்சிக்கொள் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்கு அன்னவர்கள். ஆதார நூல் திர்மிதி ஷரீஃப் மூன்றாயிரத்து நான்காயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். நீங்கள் மறுமையில் கேள்வி கணக்குகள் கேட்கப்படுவதற்கு முன் உங்கள் மனதை நல்லவை தீயவை குறித்து கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் உமர் அரியல்லாஹு அன்கு அன்னவர்கள். ஆதார நூல் முஹாசபத்துன் நப்சு பக்கம் மூவாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. இந்த பண்பின் பலன். தான் செய்யும் செயல்களின் நன்மை தீமை இரண்டையும் அலசி ஆராய்ந்து அல்லாவிற்கு அஞ்சி ஒருவர் செயல்பட்டால் அவருக்கு இரு உலகிலும் பாக்கியத்தை உறுதி செய்கிறது. இந்த இறைவசனமும் கண்மணி நாயகத்தின் அருள்மொழிகளும்.